காவிரி வடகரை தலங்களுள் பதினான்காவது தலம் சீர்காழி. சீர்காழி சிதம்பரத்துலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் இருக்கும். ரூட்டு தெரியலன்னா இப்படி கேட்டுக்கலாம். சட்டைநாதர் கோயில் எங்கங்க? இதோ அப்படி போங்க. போயாச்சு. போனால் பிரம்மன் படைப்பு தொழிலை இங்கே வந்து பெற்றதால் அந்த நன்றிக்கடனாக முதல் முதலில் பிரம்மன் உற்சவம் எடுக்கின்றான். இறைவன் கோயிலுக்குள்ள வந்து பார்க்க வேண்டிய மூர்த்தம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை கோயிலுக்குள் புகாத பக்தர்களுக்காக அல்லது கோயிலுக்கு வர முடியாத உடல்நிலை காரணம் உள்ளவர்களுக்காக வீதி உலான்றதை இறைவன் வெளியில வர. ஓ, உள்ள வந்து உன்னால என்னை பார்க்க முடியாதா? நான் வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியில வரேன். வயதானவர்கள் வீட்டுக்குள்ள இருந்தா முடியாம வெளியில வந்து பார்த்தாலே சுவாமி போறது தெரிஞ்சிடும். வயோதிகர்களுக்காக இல்லை, சுவாமியே இல்லை அப்படின்னு இருக்கிறவருக்கு கூட ஒரு நாள் அப்படியே சுவாமி போற அழகா பார்த்துட்டாருன்னு வைங்களேன், மறுபடியும் பார்க்கணும்னு தோணும். அப்படிதான் ஒரு ஆங்கிலேய மன்னன் மதுரையில இருக்கார். அவர் கலெக்டரா இருக்காரு. அந்த மன்னனுக்கு மீனாட்சியின் பேர் அன்பு உண்டு. அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர். ஆனா மீனாட்சி மீனாட்சின்னு மதுரையில் அவர் டியூட்டி. மதுரையில் டியூட்டி இருக்கிறவங்களுக்கு மீனாட்சின்னு காதுல விழாம போகுமோ? ரொம்ப மீனாட்சி மீனாட்சின்ட்ட உடனே அந்த பெயர் மேலே, அந்த பிம்பத்தின் மேலே, அந்த உருவத்தின் மேலே ஏதோ ஒரு அன்பு வந்துடுச்சு. இந்த மன்னன் கோயிலுக்குள்ளே போய் மீனாட்சியை வணங்க மாட்டான். ஆனால் அப்படியே வந்து கோயிலுடைய அந்த ரூபத்தை, அந்த கோபுரத்தின் அழகு அதெல்லாம் பார்த்துன்னு மீனாட்சியின் மேலே அவனுக்கு ஒரு பற்று உண்டு. ஒரு நாள் என்ன ஆகுது, பீட்டர் ரோஸ் அந்த மன்னன் பேர், தூங்குறான். அப்படியே தூங்கிட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் ஜல் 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 அப்படின்னு வராங்க. யாரு அப்படின்னு கதவை திறந்து பார்த்தா குட்டி பொண்ணு, நல்லா பச்சை பாவாடையெல்லாம் போட்டுண்டு, காலில் நல்லா சதங்க கொலுசெல்லாம் போட்டுண்டு, குஞ்சலம் வச்சு, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி. இன்றைக்கும் நவராத்திரியில் நம்ம வீட்டு குழந்தைங்க ஏதாவது ஒன்று பட்டு பாவாடை சட்டையில் நம்ம வீட்டு குழந்தைகளும் இல்லை எதிர் வீட்டு பக்கத்து வீட்டு குழந்தைங்களும் அழகாக பூ வச்சுன்னு பட்டு பாவாடையில் வந்தால் எல்லாருக்குமே ஒரு நொடி நினைப்போம்ல, அழகாக குட்டி பால திரிபுர சுந்தரி பாலாம்பிகை மாதிரி இருக்காளே அப்படின்ற எண்ணம் தோணும் இல்லையா? முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம், தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாதவரம் தரவே வருவாய், மத்தேறு ததிக்கிணை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. அப்படியா குட்டி வாழைக்குமரி மாதிரி வரான். அவனுக்கு அப்படியே மொழி போகிறது, யார் இந்த குட்டி பொண்ணு? ஏதோ தவறா தெரியல, அது தீய சக்தி மாதிரி தெரியல, சம் டிவைன் வைப்ரேஷன் அவனுக்கு தெரியுது.
யார் இவன், எங்கேயோ பார்த்தா மாதிரியும் இருக்கு, காட்ஸ் கம் அப்படின்னு சொல்லணும்னு தோணலை. ஆனால் அந்த தூக்க கலக்கத்திலையும் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா மேலை நாட்டவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் காலணி அணியும் பழக்கம் அவர்களுக்கு அந்த காலத்தில் உண்டு. நமக்கெல்லாம் இப்போ தான் வந்திருக்கு, ஆனால் அவங்களுக்கு அப்போவே உண்டாச்சே. இந்த குழந்தை வெறும் காலில் நடந்து வர்றதை பார்க்கும் பொழுது அந்த தூக்க கலக்கம் குழப்பத்திலையும் அவன் பார்க்குறான். வெறும் காலோட வேற இந்த பாப்பா வருதே அப்படின்ற ஒரு ஒரு சின்ன நினைப்பு இருக்கும்ல. நம்ம ரொம்ப அர்ஜென்ட்டில் இருப்போம், ஆனாலும் சில விஷயம் நம்ம நோட்டீஸ் பண்ணுவோம். அது மாதிரி அவன் எதையும் பார்க்குறான். பீட்டர் ரோஸ் இந்த குழந்தை வெறும் காலில் வருது, கிட்ட வந்தது, இவனுக்கு ஒன்றுமே புரியல. இவனை பார்த்தது வா அப்படின்னு திரும்பி நடக்க ஆரம்பிக்கும். அவனுக்குள்ள எதிர்ப்பு இல்லை, அவன் ஒரு பெரிய பொசிஷனில் பதவியில் இருக்கிறவன், எதுவும் சொல்லாமல் அந்த பாப்பா பின்னாடியே போகிறான். அழகாக நடக்குதே, யார் இது யார் இதுன்னு வெளியில் போயிட்டு அந்த பாப்பா சிரிச்சுதான். திடீர்னு ஒரு சத்தம், திரும்பி பார்த்தா அவன் இருக்கும் அறை மின்னலால் தாக்கப்படுகிறது. அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஆஹா, இந்த இதே இடத்துல நம்ம ஒரு இந்த அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்திருந்தா நமக்கு என்ன இருக்கும், என்ன நடக்குதுங்கன்னு புரியல. திரும்பி பார்த்தா அந்த குழந்தைய காணோம். ஆனால் அவனுக்கு பொறி தட்டிடுச்சு, இப்படிதான் இருப்பாளோ அந்த மீனாட்சி, மீனாட்சி இந்த ஊரே சொல்கிறாங்களே, அவள் எப்படி இருப்பா எப்படி இருப்பான்னு கோயிலுக்கு வாசலுக்கு முன்னாடி போவோமே, அவ தானோ இவ, அவ பேர் தெரியாது, அவ முகம் தெரியாது, அவ அருமை தெரியாது, ஆனால் அந்த பெயர் மக்கள் அவள் மீது கொண்ட பக்தியினால் அவ எப்படி இருப்பா அப்படின்ற ஒரு குட்டி கியூரியாசிட்டியால நான் அந்த கோயிலை பார்ப்பனே, அதுக்கே இந்த அளவு சக்தினா அவ மேலே விழுந்து அவ காலில் விழுந்து அழுதாவ நம்மளை எந்த அளவு ரட்சிப்பான்னு அவனுக்கு என்ன தோன்றியது என்றாலாம் எனக்கு தெரியாது, இப்படிதான் தோணிருக்கும் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், அந்த மீனாட்சிக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று பல ரத்தின கற்கள் பதித்த காலணி ஒன்றை அவளுக்கு சமர்ப்பணம் செய்கின்றான். அந்த காலனியை போட்டு தான் இன்னிக்கும் சித்திர மாசத்துல மீனாட்சிக்கு செங்கோல் கொடுக்கும் விழா இருக்கும். அப்படி குதிரை மேலையில அவ இப்படி போட்டுன்னு இருக்கிற காலனி அவன் கொடுத்தது. அங்க என்ன எழுதியிருப்பாங்கன்னா, பீட்டர் ரோஸ்லாம் எழுதியிருக்க மாட்டாங்க, சொன்னா நீங்க சிரிப்பீங்க, ரோஸ் பாண்டியன்னு எழுதியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா மீனாட்சிக்கு வந்து ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ அழகான விஷயம் பண்ணுறான்னா அவன் ஏதோ ஒரு காலத்தில் ஒரு பாண்டியனாக இருந்திருப்பான். அந்த விட்ட குறை தொட்ட குறை தாங்க இன்னும் வந்து மீனாட்சிக்கு பண்ணுறான் அப்படின்றதுனால அவனுக்கு பேரை நம்ம ஆளுங்க என்னன்னு வச்சுட்டோம், ரோஸ் பாண்டியன். ரோஸ் பாண்டியன் கொடுத்த காணிக்கேன்னு இன்னும் அம்பாளுடைய திருப்பாதங்களில் அவனுடைய கொடுத்த அந்த பாதம், அந்த பாதுகைகள் இன்னும் இருக்கு. இப்போ சீர்காழி பிரம்மா என்ன பண்றாராம், படைத்தல் தொழில் அவருக்கு கிடைத்ததால் ஊர் ஊராக சென்று உற்சவங்கள் அப்படின்றத எடுக்கிறார்.
அப்படின்னா என்ன? முதல் முதல்ல வீதிகளில் பல வாகனங்களில் பல கோலங்களை இறைவன் அவனே உவந்து வீட்டு வாசல் முன்னாடி காண்பிக்கிற ஐதீகத்திற்கு திருவிழா உற்சவம்னு பேர். இதை யாராவது ஒருத்தர் இனிஷியேட் பண்ணிருக்கணும் இல்லையா? பிரம்மன் எந்தெந்த தலங்களுக்கு தங்கி வழிபாடு செய்து உற்சவங்கள் எடுத்தானோ அதற்குத்தான் பிரம்ம உற்சவம்னு இன்னைக்கு நமக்கு பேர். திருவிழான்றது தமிழ் பெயர், வடமொழியில அதை பிரம்ம உற்சவம்னு சொல்லுவோம். ஏன்? பிரம்மனால் துவங்கப்பட்டது. இப்படி பிரம்மனால் வழிபாடு செய்து அங்கே கொண்டாடப்பட்டதால் தரைதளம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற லிங்க திருமேனிக்கு என்ன பேரா? பிரம்மபுரீஸ்வரர். அம்பாள் பேரு பெரியநாயகி, திரு நிலைநாயகின்னு பேர். ஏன் நிலைநாயகி அப்படின்னா அதுக்கு ஒரு சரித்திரம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், முதல் முதல்ல ஒரு ஒம்பது பத்து வயசில் நான் அந்த திருத்தலம் போயிருப்பேன். இரவு ஒரு ஏழே முக்காக்கி எங்கள் அப்பாவோட முதல் மாடிக்கு போகிறேன். அதுவரை நிறைய சிவாலயங்கள்லாம் கூட்டின்னு போகிற ஒரு குடும்பம். ஒரு லிங்க திருமேனியை பார்த்த ஞாபகம் தான். ஒம்பது பத்து பதினோரு வயசு தான் இருக்கும். ஒரு லிங்க திருமேனியை பார்ப்போம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தானே போவோம். சிவன் கோயில்னா லிங்க திருமேனி வைத்தீஸ்வரர் ஆகட்டும், அதிகை வீரட்டானம் ஆகட்டும், திருக்கடவூர் ஆகட்டும், எல்லா கோயிலுமே நம்ம லிங்க திருமேனி தான் பிரதானமாக பார்க்குறோம். அது மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயாச்சு. அதுக்கு ஒரு டிக்கெட்லாம் கொடுக்குறாங்க. ஒரு குட்டியாக படி ஏறிப்போம். ஒரு இரவு அப்படியே ஒரு சைலன்ஸ் இருக்கும். நம்ம கோயில் மாதிரிலாம் நிறைய மக்கள்லாம் திருவிழா காலங்கள் அன்றி இருக்க மாட்டார்கள். ஒரு முப்பது நாற்பது பேர் தான் அந்த இடத்துல இருப்பாங்க. அவ்வளவு ஒரு அமைதியான இடத்துல முதல் மாடிக்கு போய் இப்படி பார்த்தா, இப்படி ஏதோ லிங்கம் இருக்கும்னு பார்த்தா, இப்படி பார்க்குற மாதிரி ஒரு பெரிய அம்மையப்பர் உட்கார்ந்துட்டு இருந்தா எந்த உணர்வு இருக்கும் தெரியுமா? அவ்வளவு பெரிய உருவங்கள், அம்மையும் அப்பனும் அப்படி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. முகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட தெளிவாக கண் மூக்கு வாயெல்லாம் இருக்காது. அந்த அளவு பழமையான திருக்கோலமாக அப்படி பிரம்மாண்டமாக உட்கார்ந்திருக்கிற கோலம். தாயும் நீயே தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். அப்படி ஒரு கம்பீரம். யார் அவங்க? தோணியப்பர், தோணி அம்மை. என்னவா உலகம் பிரளயத்துல போக போகுது. இதே மாதிரி ஒரு மேலை நாட்டில் ஒரு கதை உண்டு ஆங்கிலத்தில், நோவாஸ் ஆர்க் அப்படின்ற ஒரு கதை வரும். நோவான்னு ஒருத்தர் வருவார் படகுல. ஆண் பெண் அப்படின்ற ஒரு வகையான முயல்னா ஆண் முயல், பெண் முயல், மீன் என்றால் ஆண், அப்படி எல்லா உலக உயிரினங்களிலும் ஒரு ஆண் பெண்ணை அவருடைய அந்த போட்டில் ஏத்தின்னு போய் காப்பாற்றுவாருன்றதான் நோவாஸ் ஆர்க்.
இதே தான் பார்த்தீங்கன்னா மத்ஸ்ய புராணம் அப்படின்றதுல நம்மளது அதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட புராணங்கள்ல நம்மளோடதுல உண்டு. இந்த தோணியப்பர் பிரளய காலத்தில் அறுபத்தி நான்கு கலைகளையும் ஏற்றிக்கொண்டு தோணியப்பராக சிவபெருமான், தோணி அம்மையாக அம்பிகையோடு அந்த தோணியில வராங்க. அப்படியே தோணியில வந்து எங்க பார்க் பண்ணலாம், நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திருவிழா டயத்துல காரோட போயிடுவோம். எங்க பார்க் பண்ணலாம், எங்கேயாவது மாட்ட அந்த இதை போட்டுறக்கூடாது, நம்ம வீட்டில் கரெக்டான பார்க்கிங்கா நோ பார்க்கிங்கா, பார்க்கிங்க்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு பார்க்குற மாதிரி சுவாமி அம்பாலும் அந்த தோணியை எங்கே பார்க் பண்ணலான்னு வரும்பொழுது ஒரு இடம் அழியாமல் இருக்கான். அதுதான் சீர்காழி, பிரம்மபுரம், தோணிபுரம் அப்படின்னு பன்னெண்டு பேர் உண்டு. அந்த இடம் அழியாமல் இருப்பதால் சரி இங்கே பார்க் பண்ணிடலாம் அப்படின்ற அந்த தோணியோடு வந்து தோணி மலையினே பேர். அந்த ஒரு மாடி தான், குட்டி மாடி தான், ஒரு பத்து பதினஞ்சு இருபது படிக்குள்ளதான் இருக்கும். அது மேலே ஏறினா அதற்கு தோணிமலை என்று பெயர். அங்கே தோணியப்பராக அம்பிகையும் சுவாமியும் உருவ அமைப்பில் இருப்பார். அருவுருவம் பார்ப்போம். சில இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா அருவமும் இல்லாமல் அருவுருவமும் இல்லாமல் உருவ அமைப்பில் இருப்பார்கள். நடராஜர் திருமேனி, அது மாதிரி சீர்காழியில தோணியப்பருடைய திருமேனி. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோருக்கு போனோம்னா அங்கே சட்டைநாதர் அப்படின்ற ஒரு பைரவ கோலம் வேகமூர்த்தம் ஒருத்தர் இருப்பார். அவர் யார் என்றால் வாமனர் தன்னுடைய ஐந்தாம் அவதாரத்தில் அங்கே பலி சக்கரவர்த்திக்கா ஒரு தோஷங்கள் நடத்தியதால் அவர் மன்னிப்பு கேட்டார். ஏன் இங்க அப்படியே திருமாலூர் இடத்துல மன்னிப்பு கேட்கிற மாதிரி இப்படிலாம் இருக்குன்னா, எந்த இடத்திலும் துவேஷங்கள் கூடாது. குடும்பம் என்றால் ஒருவருக்கு ஒரு இடர் இன்னல் என்றால் இன்னொருவர் கை கொடுக்க வேண்டும். அப்படியாக அமைந்ததுதான் சைவ வைணவ ஒற்றுமை. அதனால திருமாலுக்கு அனுகூலம் செய்ததால் இர அதாவது ரெண்டாவது மாடி செகண்ட் ஃப்ளோர்ல யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டைநாதர் என்ற பெயரில் இருப்பார். அதனால அந்த கோயிலுக்கு சட்டைநாதர் கோயில் அப்படின்றே பேர். சுவாமி இருந்தாலே அந்த கோயிலுக்கு மேன்மை உண்டு. அருளாளர்கள் இருந்தால் அதை தாண்டி மேன்மை உண்டு. இது கூட சித்தர் ஜீவ சமாதி இருந்தால் அந்த கோயிலினுடைய மேன்மையை சொல்லவே முடியாது. அதனால்தான் மதுரை, சிதம்பரம் இதெல்லாம் சித்தர் ஜீவ சமாதி உள்ள. அது மாதிரி இங்க சட்டை முனி என்ற சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கும் இடம் சட்டைநாதர் திருக்கோயில் சீர்காழி. இங்க அம்பாள் நிலைத்திருப்பதால் அவளுக்கு திருநிலை நாயகி என்று பெயர். இந்த இடத்துல பாரிஜாதமும் பவளமல்லியும் இங்க இருக்கக்கூடிய தல விருட்சங்கள். இன்னும் அழகான விஷயம் என்னவென்றால் இங்க காழியில் பாதிதான் காசியம்.
அந்த அளவு உயர்வான தலம். காழிக்கு பாதிதாங்க காசி அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய பழமொழியே சீர்காழின்ற தலத்துல இருக்கு. சீர்காழின்னு வந்துட்டு தெரிந்த புராணம். ஆனாலும் ரெண்டு நிமிஷமாவது நம்முடைய சம்பந்தர் பத்தி பார்க்காமல் போக முடியுமா? ஏன்னா இன்னைக்கு இது மாதிரியெல்லாம் பண்றோம்னா திருமுறைகள், அந்த பாடல் கிடைத்த தலங்கள் தானே நம்ம தலைப்பே, தேவார பாடல் பெற்ற தலம். அந்த பன்னிரண்டு திருமுறைகளில் முதல் மூன்று யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்முடைய சம்பந்தர் சுவாமியினுடைய. வயசுல பார்த்தீங்கன்னா நாவுக்கரசர் பெரியவர். அவர் கூற்றாயினவாறு பாடும் பொழுது சம்பந்தர் தோடுடைய செவியனே பாடலை. அப்ப வயசு பிரகாரம் சீனியாரிட்டி வைஸ் நமக்கு ஃபர்ஸ்ட் நாவுக்கரசரதை வச்சிருக்கலாமே. அவர் நாற்பத்தொம்போதாயிரம் பாட்டு பாடி மூவாயிரத்தி சில்லறை தானே கிடைச்சது. அவர் ஏன் நாலு அஞ்சு ஆறுல நம்பியாண்டார் நம்பி வச்சிருக்கார்? சம்பந்தர் குழந்தை, நாவுக்கரசருக்கு அப்புறம்தான் பாடுறார். பதினாறாயிரம் பாட்டு பாடி நாலாயிரத்தி சில்லறை கிடைச்சிருக்கு. இப்படி எதுல பார்த்தாலும் நாவுக்கரசர் கொஞ்சம் மேலே தானே இருக்கார். இவர்களுக்குள்ள எதுவும் பேதமே இருக்காது. அப்பரேன்னு சம்பந்தர் தான் முதல் முதல்ல நாவுக்கரசரை அப்பர்னே கூப்பிடுறார். அப்ப அவரை வச்சா எதுவும் பிரச்சனை கூட இருந்திருக்காதே. எதனால அவருடையது ரெண்டாம் திருமுறை, அதாவதுன்னா நான்கு ஐந்து ஆறாம் திருமுறை நாவுக்கரசர், ஒன்று ரெண்டு மூணு சம்பந்தருடைய திருமுறைகள். ஏன் இப்படி ராஜராஜனுடைய தலைமையில் நம்பியாண்டார் நம்பி வச்சார்? ஒரு கேள்வி இருக்கலாம்ல. வயசுல இல்லை, சீனியாரிட்டியில இல்லை, பாடல் எண்ணிக்கைகள்லையும் நாவுக்கரசர் தான் பெருசா இருக்காரு. அப்பர்னு மதிச்சிருக்காரே நாவுக்கரசர், பிடிக்காதவராகவும் இல்லை. இப்போ some reason should be there அப்படின்றத நம்ம யோசிச்சோன்னா என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாய்மூர் அப்படின்ற தலத்துல சுவாமி வர சுவாமியின் தரிசனம் சம்பந்தருக்கு தெரிஞ்செடுத்து, நாவுக்கரசருக்கு தெரியல. அழறார், எனக்கு தெரியல, என்ன எதுக்கு அழ வச்சே இப்படி அருள் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல, எங்க பார்த்தாலும் அழுது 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 அழ வைக்கிறீ நீ அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறத பார்க்குறார் சம்பந்தர். பாருங்க சுவாமி தெரியறார், அப்பரே பாருங்க, எனக்கு தெரியல கண்ணா, அதுதான் நான் அழறேன், எனக்கு அவர் கண்ணுலயே தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தமா இருக்கும்பொழுது கவலைப்படாதீங்க, இப்ப பாருங்க உங்களுக்கு தெரியும்னு அந்த ஒரு இடத்துல குருவாக சம்பந்தர் வழிகாட்ட பிறகு நாவுக்கரசருக்கு இறை தரிசனம் கிடைச்சது. அப்ப அந்த ஒரே ஒரு சின்ன நிகழ்வில் நாவுக்கரசருக்கு சம்பந்தர் குருவாயிட்டார். அந்த ஒரு காரணத்தால அவருடையது முதல் மூன்றாக மாறுகிறது. ஆனால் காலத்தால் முந்தையது நாவுக்கரசர். அப்படி சம்பந்தர் மூன்று வயது குழந்தை, அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் மே மாசத்துல பிறக்கிற குழந்தை, மூணு வயசுல குழந்தைக்கு பசி. என்ன பசி? ஞான பசி வந்துடுச்சு. அப்பா குளிக்கிறேன்னு போகும்பொழுது அப்பா நான் வரேன்ப்பான்னு அடம் பண்ணி அந்த குழந்தை வருது. அப்பா சம்சார கடலில் மூழ்கினார்னு சொல்லுவாங்க. அப்பா அந்த குழல் குளத்துல மூழ்கி இருக்கும் பொழுது இந்த குழந்தைக்கு பசி வருது.
அப்ப சுவாமி அம்பாளும் ரிஷபாரூடராக வந்து இறைவன் சொல்ல இறைவி தன்னுடைய திருமுலைப்பாலை தங்க கிண்ணத்தில் கொடுத்தார். இதுதான் சரித்திரம். இதை நம்ம சொல்லிதானே ஆகணும். தெரிஞ்ச சரித்திரம்ன்றதுனால சீர்காழிய சம்பந்தரை விட்டு கடந்து சென்று விட முடியுமா? முடியாது. குடிச்சாச்சு இல்லையா? இப்ப ஒரு சில நயங்களை அடியேன்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சுவாமி அழகா காட்சி கொடுத்தார். குழந்தைக்கு பசி போச்சு, ஏ சந்தோஷமா பார்த்துட்டார். அப்பா குளிச்சுட்டார். வெளியில வந்து அப்பா பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல திருவுருவ சிலைகளாகட்டும் திருவுருவ படங்களாகட்டும் அந்த சிவபாத ஹிருதயர் அப்படின்ற அந்த அப்பா வந்து கோல் வச்சுன்னு ம் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல படங்களே அப்படி இருக்கும், அப்பா அடிக்கிற மாதிரி குழந்தைய. இல்லை திருவுருவ சிலைகளே பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன் அடிக்கணும்? அவருக்கு கோபம் வந்துடுச்சு. யார் கொடுத்த பாலை குடிச்சிருக்க, வாயில பால் ஒழுகுது அப்படின்னு பயந்துட்டு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சில சமயம் ட்ரெயின்லலாம் ஏறும்பொழுது குழந்தைங்க கிட்ட சொல்லுவோம், இல்லை திருவிழா கூட்டத்தில் போகும்போது யாராவது சாக்லேட் கொடுத்தா பின்னாடி போயிடக்கூடாது, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சொல்லித்தரோம் இல்லையா? அதுவும் இந்த காலத்தில் அயலார்களுடைய நட்பை பெண் குழந்தைகளுக்கு ரொம்பவே நாம் சொல்லி கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டுள்ள ஒரு காலத்தில் வாழ்கின்றோம். இது போல அந்த காலத்திலும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் பூச்சாண்டி பயமா கிடையாது, அதெல்லாம் கிடையாதான் தமிழகத்தில். ஏன்? யார் வேண்டுமானாலும் வந்து தங்கலாம் என்று திண்ணைகள் வைத்து வீடு கட்டினார்கள். இப்போதான் பார்த்தீங்கன்னா குட்டியாக படி கூட இல்லாத மாதிரி கம்ப்ளீட் க்ளோஸ்டு பில்டிங் கட்டும். ஏன் இப்போ பயம்? யாரையும் நம்ப முடியல. ஆனால் ஒரு காலத்தில் இங்கேருந்து காசிக்கு போகிறேன்னு வைங்களேன், எங்கள் அம்மாவோ என்னுடைய கணவரோ எனக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய பணமும் சாப்பாடும் எவ்வளோ நாளைக்கு வரும்? சப்பாத்தி புளி சாதம் ரெண்டு நாள், மிஞ்சி போனால் மூணு நாள். அதுக்கப்புறம் வீட்டில் கொடுக்குற சாப்பாட்டை வச்சு என்னால் காசிக்கு போயிட்டு வர மூணு நாலு மாதம் ஆக போகுது. அப்போ எதை நம்பி அந்த காலத்தில் இருப்பவர்கள் காசிக்கு செல்கின்றேன் என்ற வைராகியத்தில் கிளம்பினார்கள் என்றால் கிடைத்த ஊரில் யாவரும் உணவு கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட தமிழகம். ஒரு ஊர்னு போனால் அங்கே கண்டிப்பாக அன்னதானம் இருக்கும். ஊர்னு போனால் ஒரு தண்ணீர் பந்தல் இருக்கும், மோர் பந்தல் இருக்கும். ஊருக்கு புதுசு, காசிக்கு போகிறேன், பசிக்குதுங்க, எங்கே கிடைக்கும்? அங்கே போங்க, அன்னதானம் போடுவாங்க, அங்கே இருக்குது, அந்த சத்திரத்துக்கு போயிடுங்க. தண்ணி தாகமாக இருக்கு, நாங்கள் தரோம். ரொம்ப இரவாயிடுச்சு, கவலைப்படாதீங்க, இங்கே திண்ணை இருக்குது, நம்ம வீட்டு திண்ணையில் படுங்க, காலையில் ஆகாரம் கொடுக்குறோம், சாப்பிட்டு உங்கள் பயணத்தை தொடரும். இந்த அளவு பிற மனிதர்கள் மீது கொண்ட நம்பிக்கையால் மட்டும்தான் யாத்திரைகள் என்பதே நடந்தது. அப்போ அந்த காலத்தில் நம்முடைய பாட்டனார்கள், நம்முடைய குடும்பத்தில் யாராவது சென்று வந்து இருந்தார்கள் என்றால் எதுவுமே பிளான்டு ஐட்டினரி போட்ட பிளான்டு டூரே கிடையாது. போனால் திரும்பி வருவாங்களானே தெரியாது. அந்த அளவு இருந்த காலம் இருக்கும் நாள் வரைக்கும் பிறரை நம்பி மட்டுமே சென்றார்கள். அதனால ஸ்ட்ரேஞ்சர் பயம் கண்டிப்பா சம்பந்தர் அப்பாக்கு இல்லை. பூச்சாண்டி யாராவது வந்துருவான், உன்னை தூக்கின்னு போயிடுவான், அந்த பயம் இல்லை.
அப்புறம் ஏன் கோலால அடிக்கிற மாதிரி அங்கங்கே திருவுருவச்சு? ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு உணவு கொடுக்குறேன், நான் சந்தோஷமாக சுவாமியை பற்றி பேசுகிறேன், இப்போ நீங்கள் என்கிட்ட வரீங்க, எனக்கு ஒரு காஃபி போட்டு தெரியாமானா தோ கொடுக்குறேன், அந்த இடத்துல நீங்கள் ஒரு நாள் போயிட்டு வாங்க சார், சீர்காழிக்கு போனீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படி நான் சொல்லிகிட்டே கொடுத்தேன்னா அந்த காஃபி எதுவுமே பண்ணாது. ஆனால் நான் ரொம்ப சஞ்சலத்தில் இருக்கேன், மன வருத்தத்தில் இருக்கேன். அந்த சமயத்தில் இவர் நல்லா இருக்காரே, இவருக்கு ஒரு வாழ்வு கிடச்சிது, எனக்கு இல்லையே, நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி, இப்படி ஒரு தவறான ஒரு நெகட்டிவிட்டின்ற எதிர்மறையான எண்ணத்தில் நான் உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தேன்னா கொஞ்ச நேரத்துக்கு அந்த உணவு உங்களுக்கு ஒவ்வாமை கொடுக்கும். ஒவ்வாமை மட்டும்தான் கொடுக்குமானா கிடையாது, என்னுடைய தன்மை கொஞ்ச நேரத்தில் உங்கள் உடம்புலையும் இருக்கும். சும்மா விளையாட்டா அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க, தெரிஞ்சிருக்கும், அது பெரிய சரித்திர நிகழ்வெல்லாம் இல்லை. ஆனாலும் அந்த கதையை எதற்காக என்றால் இந்த சம்பந்தரின் தந்தையின் செய்கையை புரிய வைப்பதற்காக அடியேன் சொல்கின்றேன். ஒரு அந்தணர் ஒருத்தர் வரார், வந்து ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் பூஜை பண்றார். பூஜை பண்ணிட்ட உடனே அந்த அந்தணருக்கு பாவங்கள் தீர அந்த செல்வந்தர் பூஜை பண்றார். ஆனால் அவர் ஈட்டிய பணங்கள் எல்லாம் பாவப்பணம், மற்றவர்களை அழித்து கொலை செய்து வந்த பணம்னு வச்சுக்கோ. அந்த பணத்தால் பூஜை, அதே பணத்தை சம்பாதனை, அது கூட பரவாயில்ல, செய்த தொழிலுக்கு அவர் வாங்கினது. உணவு அந்த மாதிரி தவறான வழியில் ஈட்டிய செல்வத்தில் வந்த உணவு அந்த அந்தணர் சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே அவருக்கும் கொஞ்ச நேரம் அந்த திருட்டு குணம் வருதான். கிளம்பும் பொழுது அங்கே ஒரு வெள்ளி சொம்பு இருக்கு, யாருக்கும் தெரியாமல் எடுத்துன்னு போயிடலான்னு எடுத்துட்டு போயிட்டார். ஒரு நாள் போனார், அந்த உணவு செரிமானமான உடனே சீ, இது என்ன ஒரு தவறான செயல். அப்ப அந்த உணவு இருக்கும் வரை அந்த யார் கொடுத்தாங்களோ அவங்க எந்த மனநிலையில் கொடுத்தார்களோ அவர்களுடைய அந்த தன்மை இவர்களுக்கு இருக்குமா. அதனால பதறிட்டாராம் சிவபாத ஹிருதயர். யார் எந்த மனநிலையில் இந்த தெய்வ குழந்தை மாதிரி நல்லவற்றை மட்டுமே கற்றுக் கொடுத்து நானும் என்னுடைய மனைவியும் தவ வாழ்வா தவத்தின் பயனா வந்த குழந்தைய வளர்க்குறோமே, கொஞ்ச நேரத்துக்கு தேவையற்ற சிந்தனை வந்துடுச்சுன்னா யார் கொடுத்த பாலை கொடுத்ததுவோ அப்படின்ற பயத்துல தான் குச்சியால அடிச்சு இனிமே யார் கொடுத்த பாலையும் கொடுக்க குடிக்க கூடாதுன்னு சொல்லலை, யார் இந்த பாலை கொடுத்தா முதல்ல அதை சொல்லு, இனிமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்கலாமே, குழந்தைக்கு எதுவும் ஆகலை, இனிமே யார்கிட்டையும் வாங்கக்கூடாது அப்பா அம்மா கிட்ட கேட்காம நம்ம சொல்லுவோம்ல. ஆனால் சும்மா அப்படி கண்ணை காமிப்பேன், பெரிய குழந்தை ஒழுங்காக கேட்டுக்கும், என் சின்ன குழந்தை சொல்லும், அம்மா சாமி அவங்களுக்கு நிறைய காசு கொடுத்தாங்க, நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்டா என்னம்மா தப்புன்னா கேட்கும். ஆனாலும் முறைச்சு முறைச்சு கண்டிப்பை பிறருடைய இடத்திலிருந்து என்னுடைய அனுமதி பெறாமல் வாங்கக்கூடாது என்ற தன்மையை நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுத் தருவோம் தானே. அப்படி கற்றுத்தராம யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லுன்னு இவர் அடம் பண்றார். இந்த குழந்தை பாட்டா பாடுது.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அருணெறிய மறை வல்ல முனியக பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்த நுரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. இந்த பதிகத்துல இருக்கிற ரெண்டு பாட்டையாவது நான் பாட வேண்டாமா? தேவாரம்னு வந்திருக்கு, அந்த தலங்கள்னு பயணிக்கிறோம். திருமுறையில வைக்கப்பட்ட முதல் பாட்டு இல்லையா அது? அதுவும் தோணு ஓங்காரத்துல ஆரம்பிக்கிறாராம். தோடுன்னு அம்பால தான் ஆரம்பிக்கிறாராம். ஏன்னா ஆண்கள் போடுவது அது வந்து குண்டலம், அது இல்லை, தோடு ஓங்காரத்துல ஆரம்பிக்கிறார். ஓ ஆரம்பிக்கிறாரா, இம்ல முடிக்கிறார் சேக்கிழார். எங்க பன்னெண்டாவது திருமுறை பெரிய புராணத்தை இம்ல முடிக்கிறார். இங்க ஓல ஆரம்பிக்கிறது, அங்க இம்ல முடிக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க, ஓம்னு. அதுவும் முதல்ல அம்பாளுடைய அருள், சுவாமியை தான் பாடுறாரு. ஆனா அம்பாளுடைய அருள் என்பதால் தான் தோடுன்றதை பாடுறார். தோடுன்னு சொல்லும் பொழுது ஏதோ பெண் இங்க இன்வால்வ் ஆயிருக்கான்னு தெரிஞ்சிருச்சு அவங்க அப்பாக்கு. கோபுரத்தை பார்த்து அம்மா அப்பான்னு அழுது பால் கொடுத்தாங்க. உடனே அந்த குழந்தை காட்சிப்படுது. தோடுடைய செவியன். டேய் செவியன்னா எப்படிடா தோடு போட்டிருப்பாரு, இன்னுன்னு போடுறியே, அது ஆண் பால், ஜெண்டர் மேல், நீ ஃபீமேலுக்குள்ள ஒரு தோடை சொல்றியே, தோடுடைய செவியன்பா. ஓ, அப்ப ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. விடையேறி ரிஷப வாகனம், தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி, இப்படிலாம் இருக்காரே நினைச்சிடாத, என்னுடைய உள்ளத்தை கவர்ந்த ஒரு திருடம் பாவர், கள்வன் பா. ஏருடைய மலரான் முனைநாள் பணிந்த பிரம்மா இங்கே வணங்கி வழிபாடு செய்தார். இது போன்ற தலத்திற்கான பல குறிப்புகளையும் இந்த அருளாளர்களுடைய பதிகத்திலிருந்து எடுக்கலாம். அருளி செயல்களை எடுக்கலாம், தல புராணங்களை எடுக்கலாம். அப்ப தல புராணமும் நம்ம சொல்றதும் இவங்க பதிகங்களும் இர்ரெலவெண்டா இல்லை, ரெலவெண்டா இருக்கு. இது நமக்கு இன்னும் ஒரு அடிஷ்னலா இது ஒரு உண்மைத்தன்மையை கொடுக்கப்படும் விஷயமாக அருளாளர்களுடைய பதிகங்கள் நமக்கு அமைந்துள்ளன. இப்படியாக நாம் சீர்காழி பிரம்மபுரீஸ்வரரை தரிசிச்சுட்டு, இன்னும் நமக்கு நேரம் இருக்கு, ஆனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஞானசம்பந்தர் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். பக்கத்துல தானே, நேற்று சொன்ன ரெண்டு தெரு தள்ளி இருக்கு. இன்னும் வேத பாராயணம் இருக்கு. அவர் பிறந்த அறை இன்னைக்கும் காமிக்கிறாங்க, அடுத்த தடவை போய் பார்த்துட்டு வாங்க. கொஞ்ச நேரம் அவரோட இருக்கலாம்.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு.